அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் அரசியல் சாதுரியம், அரசியல் வியூகம் காரணமாக நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் பிஜேபியை வீழ்த்தி வெற்றிக்கனியை பறித்த காங்கிரஸ் கட்சி அனிதா ராதாகிருஷ்ணன் ஆதரவாளர்கள் உற்சாகம். நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் போட்டியிட்டார். இவரை எதிர்த்து பிஜேபி கட்சியின் மாநில துணைத் தலைவர் நயினார் நாகேந்திரன் களம் இறங்கினார். நெல்லையில் காங்கிரஸ் கட்சி கோஷ்டி பூசல் மற்றும் கூட்டணி கட்சியின் பல்வேறு குழப்பத்தால் ராபர்ட் புரூஸ் வெற்றி பெறுவது கேள்விக்குறியானது. மேலும் பிஜேபி கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் வெற்றி மிகவும் பிரகாசமாக இருந்தது. இந்த நிலையில் நெல்லையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்ட போது இந்த தொகுதியில் தோல்வி ஏற்பட்டுவிடும் என உளவுத்துறை போலீசார் தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் தமிழக மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணன் கூடுதலாக நெல்லை பாராளுமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளராக முதல்வர் ஸ்டாலின் நியமனம் செய்தார். அனிதா ராதாகிருஷ்ணன் தனது பழுத்த அரசியல் அனுபவம் மற்றும் பல்வேறு தேர்தலை கண்ட அனுபவத்தின் காரணமாக திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சியினரை அரவணைத்து அரசியல் வியூகம் வகுத்து ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், ராதாபுரம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இருந்தபோதிலும் நெல்லை தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தான் வெற்றி பெறுவார் என கருத்து கணிப்பு வெளியானது. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பிஜேபி கட்சி சார்பில் நயினார் நாகேந்திரன், காங்கிரஸ் கட்சி சார்பில் ராபர்ட் புரூஸ், அதிமுக சார்பில் ஜான்சி ராணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் சத்யா உள்ளிட்ட இருபத்தி மூணு பேர் போட்டியிட்டனர். இதில் திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் மொத்தம் உள்ள பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி மூணு வாக்குகளில் பத்து லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பதிவானது. இதில் திருநெல்வேலி காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட ராபர்ட் புரூஸ் முதல் சுற்றிலிருந்தே முன்னணி பெற்று வந்தார். இதனால் இந்தியா முழுவதும் நெல்லை தொகுதி உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. முடிவில் ஐந்து லட்சத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்று ராபர்ட் புரூஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபது வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை தோற்கடித்தார். அமைச்சர்கள் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றிக்கு உண்மையாக உழைத்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்தனர். அதே நிலையில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அமைத்த அரசியல் வியூகம் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் அமோக வெற்றிக்கு காரணம் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மேலும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் ஆதரவாளர்களும் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர்.
பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பஸ்ல நீங்க அப்படி போய் எந்த இடத்துல ஏறி உட்காந்து உங்க பாட்டு போலாம். நாங்க போக முடியாது. நாங்க ஏறி உட்காந்தோன்னா சார் சார் டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்டுங்க. உங்களுக்கு என்ன மரியாதை பாருங்க.
ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு தர்றான்னு சொன்னா, சரி ஆயிரம் ரூபாய் என்னமா தர்றேன்னு சொல்ல அவரு உங்களுடைய உரிமை தொகையாக, கலைஞருடைய உரிமை தொகையாக உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றேங்கிற தர்றாருன்னு சொன்னா, அதுல விடுபட்டவர்களும் வர காலத்துல ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கார். சரியான சாதனை இதுவரை வரலாறுலே கிடையாது. இதை
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.